Jammu காஷ்மீரின் Pahalgam இல் உள்ள பிரபலமான சுற்றுலா தலம் பைசரான் பள்ளத்தாக்கு. Pahalgam இல் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த பகுதிக்கு நடந்தும் குதிரை சவாரி மூலமும் மட்டுமே செல்ல முடியும். கோடை சீசன் துவங்கியதை அடுத்து இப்பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. செவ்வாயன்று இங்கு மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் புல்வெளி பகுதியில் சுற்றுலா பயணிகள் இயற்கை அழகை ரசித்துக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென ராணுவ வீரர்களைப் போல சீருடை அணிந்து ஆயுதங்களுடன் வந்த பயங்கரவாதிகள் அங்கு சுற்றித் திரிந்த சுற்றுலா பயணிகளை குறிவைத்து துப்பாக்கியால் சுடத் தொடங்கினர். வெட்டவெளி பகுதி என்பதால் உடனடியாக ஒளிவதற்கு கூட இடமில்லாமல் சிதறி ஓடிய சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். முதலில் ஒருவர் இறந்ததாகவும் பலர் காயமடைந்ததாகவும் கூறப்பட்டது. இப்போது இந்த தாக்குதலில் 26 பேர் வரை இறந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல் கட்டமாக பலியான 16 பேரின் பெயர்கள் வெளியாகியுள்ளன. காயமடைந்த தமிழகம், கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த 10 பேர் பெயரும் வெளியிடப்பட்டுள்ளது. அனைவரும் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. Jammu kashmir முழுவதும் பயங்கரவாதிகளை தேடி அழிக்கும் நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினர் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத குழுவான லஷ்கர்-இ-தொய்பாவின் நிழல் அமைப்பான ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளதாக கூறப்படுகிறது. பிரதமர் மோடி சவுதி அரேபியா சென்றுள்ளதுடன் அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நேரத்தில் நடத்தப்பட்டுள்ள இந்த கொடூர தாக்குதல் நாட்டையே உலுக்கியுள்ளது. பிரதமர் மோடி, ஜனாதிபதி முர்மு உள்ளிட்ட இந்திய அரசியல் தலைவர்கள் மட்டுமின்றி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், துணை அதிபர் ஜேடி வான்ஸ், ரஷ்ய அதிபர் புட்டின் உள்ளிட்ட உலக தலைவர்களும் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். தாக்குதல் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் தொலைபேசியில் பேசிய பிரதமர் மோடி நேரில் சென்று தேவையான நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டார். அதை ஏற்று உடனடியாக ஸ்ரீநகர் சென்ற அமித்ஷா அதிகாரிகளுடன் உயர்மட்ட ஆலோசனை நடத்தியுள்ளார். இந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து Jammu காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்ட மக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் நடத்தினர்.
मजलूमों का कत्लेआम बंद करो, बंद करो। मजलूमों का कत्लेआम बंद करो, बंद करो। मजलूमों का कत्लेआम बंद करो, बंद करो।